அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம குலதெய்வத்தை வசியம் செய்து குலதெய்வத்தினுடைய அருளை முழுமையாக பெற இந்த ஒரு விஷயம் செய்தால் போதும், நம்ம குலதெய்வம் நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே தங்கிடுவாங்க. வசியம் செய்யறதுன்னா மை வச்சு அந்த மாதிரி எதுவும் தவறாக யோசிக்காதீங்க. வசியம் செய்யறது அப்படின்னா அந்த தெய்வம் எப்பொழுதுமே நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு ஆபத்தும் நம்ம கிட்ட நெருங்க விடாம கண்ணும் கருத்துமாக நம்மளை பார்த்து கொள்வாங்க. நம்மளை மட்டும் இல்லாம நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். குலதெய்வத்தை வசியம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்தவித தடைகளும் பிரச்சனைகளும் ஏற்படாது. நிம்மதியான, வெற்றிகரமான, முன்னேற்றமான வாழ்க்கை நமக்கு அமையும். குலதெய்வத்தை வசியம் செய்ய எத்தனையோ வழிகள் இருக்கு. அதில் ரொம்பவே எளிமையானதும் குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடியதுமான இந்த பரிகாரம் அற்புதமாக வேலை செய்யும். உங்க குலதெய்வம் உங்களுடனே இருப்பதை நீங்க ஒவ்வொரு நிமிடமும் உணர ஆரம்பிப்பீங்க. இதுதான் செங்குளவி. இதனுடைய வேலையே நம்ம வீட்டில் வந்து கூடு கட்டுறது தான். இந்த கூடு பார்த்தீங்கன்னா செம்மண்ணாலையும் கட்டும், களிமண்ணாலையும் கட்டும். அந்த கூட்டுக்குள்ள அது நிரந்தரமாகவும் தங்காது. இது முட்டை போட்டு அதனுடைய குட்டிகள் வெளியே வர்றது கிடையாது. வெளியே இருந்து ஒரு குறிப்பிட்ட புழுவை கொண்டு வந்து உள்ள செலுத்தும். அந்த புழுவை கொட்டி கொட்டி அதனுடைய விஷத்தை செலுத்தி அதை ஒரு குளவியா உருவாக்கும். அந்த புழுக்கள் கொஞ்ச நாள்லயே குளவியா மாறி அந்த மண்ணை உடைச்சி வெளியே பறந்துரும். இந்த மாதிரி தான் இந்த செங்குளவியுடைய லைஃப் சைக்கிள் இருக்கும். இந்த குளவி தெய்வீகத்தன்மை நிறைந்தது அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றவங்க வீட்டில் இந்த குளவி வந்து கூடு கட்டுச்சு அப்படின்னா கட்டாயம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த கூட்டை அது முழுமையாக கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த வீட்டில் நல்ல செய்தி வரும். ரெண்டு விதமாக கூடு கட்டும் அப்படின்னு சொன்னேன்ல, ஒன்று வந்து செம்மண்ணால் கட்டும். இந்த மாதிரி செம்மண்ணால் கட்டுச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுவே களிமண்ணால் கட்டுச்சு அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். குளவி கூடு கட்டுறதெல்லாம் சாதாரண விஷயம்தான் அப்படின்னு நாம கடந்து போயிட முடியாது. நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும். இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. எங்கள் வீட்லேயும் இது நடந்திருக்கு. எனக்கு முதல் பிரசவம் போது செம்மண்ணால் வீடு கட்டியிருந்தது. என் மாமியார் சரியாக கெஸ் பண்ணாங்க அது பெண் குழந்தை தான் அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கும் எங்கள் பூஜை அறையில் பிள்ளையார் பக்கத்தில் களிமண்ணால் கூடு கட்டியிருந்தது. இதை வச்சு நாங்களும் கெஸ் பண்ணிட்டோம் இது ஆண் குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு. அதனால் உங்கள் வீட்டில் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா உங்கள் வீட்டை சுற்றி பாருங்கள், எந்த கலரில் கூடு கட்டியிருக்கு அப்படின்றத பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த செங்குளவி அனாவசியமாக யார் வீட்லேயும் போய் கூடு கட்டிடாது. அந்த மாதிரி கூடு கட்டுது அப்படின்னா அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த வீடு முழுக்க தெய்வீகத்தன்மை நிறைந்திருக்கிறதா சொல்லப்படுது. எந்த தெய்வமும் நேரில் வந்து காட்சி கொடுக்காது. இந்த மாதிரி ஒரு சில அறிகுறிகள் தென்பட்டாலே உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். வீட்டில் ரொம்ப பண கஷ்டம் இருந்துட்டு இருக்க சமயத்தில் செங்குளவி வந்து வீடு கட்டுச்சு அப்படின்னா வீட்டில் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். எப்பெல்லாம் இந்த செங்குளவி எங்கள் வீட்டில் கூடு கட்டுதோ அப்பெல்லாம் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பணவரவு அதிகப்படியாக ஏற்படும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் பூஜை அறை தான். அந்த செங்குளவி உள்ளேயே பறந்துட்டு இருக்கு. அன்னைக்கு கார்த்திகை விரதம், முருகனுக்கு பூஜை செய்துட்டு இருக்கும்போது வந்துச்சு.
எனக்கு அதை பார்த்தாலே பயம், அதனால் நான் வெளியே வந்துட்டேன். என் கணவர் பூஜை செய்திருக்க சமயத்தில் அவர் அங்கேயே தான் நிற்பார், அவரையே சுற்றி சுற்றி வரும். ஆனால் எந்த ஒரு சீண்டலும் இது வரைக்கும் சீண்டினது கிடையாது. அது எங்கே கூடு கட்டிட்டு இருந்தது அப்படின்னா, வாராகி அன்னையை நான் இந்த முக்காலில தான் வச்சிருப்பேன். அந்த முக்காலியில் அழகாக கூடு கட்டி வச்சிருக்கு. ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு முறை இந்த கூடை கட்டிட்டு போகும். இரவு சமயத்தில் இருக்காது. அதனால தான் நான் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கேன் தைரியமாக. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கூடை வளர்த்தி விட்டுட்டு திரும்பவும் வேற ஒரு இடத்துல போய் கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக பூஜை அறையிலேயே பெருமாள் படம் இருக்கிற இடத்துல கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. எந்த வழியில வருதோ அதே வழியில தான் போகும். நிலைவாசல் வழியா வந்து பூஜை அறைக்குள்ள நுழைஞ்சு போகும். எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், கரெக்டா எப்படி அது உள்ள போகுது அப்படின்னு. திரும்பவும் அதே வழியா வந்து வெளியே போகும். இதுல பாருங்க எவ்வளோ பெரிய கூடா கட்டி வச்சிருக்கு அப்படின்னு. இது ஒரு வெயிட் மிஷின், டேமேஜ் ஆனது தான். இந்த மாதிரி செங்குளவி கூடு கட்டுது அப்படின்னா தயவு செஞ்சு அதை களைச்சி விட்டுறாதீங்க. அது முழுமையாக கட்டி முடிச்சுட்டு அதுலேருந்து குட்டிங்க வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த மண்ணை எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே தெய்வ சக்தி நிறைந்த மண். நம்ம குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய தன்மை இந்த மண்ணுக்கு இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ பெருசாக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ பிடிச்சு காட்டியிருக்கேன். இந்த வீடியோஸ்லாம் நான் இன்னைக்கு நேற்று எடுத்தது கிடையாது. மூணு வருஷமாக இந்த குளவி கூடு கட்டும் போதெல்லாம் வீடியோ பிடிச்சி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி அனுபவங்கள் உங்கள் வீட்லேயும் ஏற்பட்டிருக்கும். நாங்கள் இந்த மண்ணை எடுத்து திருநீரில் கலந்து வச்சு நெத்தியில் இட்டுப்போம். அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முதியவர் எங்கள் கூட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதை தான் இன்றைக்கி நான் இந்த பதிவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அவர் இந்த சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கவர். அவர்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி குளவி கூடு கட்டிகிட்டே இருக்குது நல்லதா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவர் சொன்ன பதில், உங்கள் வீட்டில் குலதெய்வம் நிரந்தரமாக வாசம் செய்துட்டு இருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் தெரியுது அப்படின்னு சொன்னார். அந்த மண்ணை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். நாங்கள் அந்த கூடை தொடவே மாட்டோம், அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அப்போ தான் இந்த குலதெய்வ வசிய பரிகாரம் எங்களுக்கு தெரியப்படுத்தினாரு. அந்த பரிகாரம் செய்ய முக்கியமான பொருள் இந்த குளவி கூட்டினுடைய மண் தான். உங்கள் வீட்டை சுற்றி பாருங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு மூலையில் இந்த மாதிரி கூடு இருக்கும். அல்லது உங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட கட்டி வச்சிருக்கோம், நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. முழுசாக மூடி இருந்தால் அதில் குட்டிகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓட்டைகள் நிறைய தென்பட்டுச்சு அப்படின்னா குட்டிகள் வெளியே போயிடுச்சு, அது காலியாக தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மண்ணை எடுத்துக்கோங்க. குலதெய்வத்தை வசியம் செய்ய அந்த குளவி கூட்டினுடைய மண்ணை நல்லா இடிச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக பன்னீர் விட்டு கலந்து இந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும். சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வெற்றிலை வச்சு அதுக்கு மேலே தான் பிள்ளையார் பிடிக்கணும். அதை வந்து உங்கள் பூஜை அறையில் எடுத்து வச்சுருங்க. பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்க அந்த மண்ணில் மஞ்சள் குங்குமம் இட்டு தினமும் நூற்றி எட்டு முறை உங்கள் குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி மலர்களால் அந்த மண் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்யணும். இந்த மாதிரி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யணும். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த மண் பிள்ளையாரை வச்சு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரே ஒரு சின்ன கறி துண்டு வைக்கணும். அடுப்பில் கட்டையை எரிய வச்சு அதில் கிடைக்கும் பாருங்க, அந்த கறி துண்டு எடுக்கணும். கடைசியாக அந்த துணியில் வைக்க வேண்டிய பொருள் மருதாணி பூ அல்லது மருதாணியினுடைய விதைகள். இதெல்லாம் சேர்த்து ஒரு மூட்டை கட்டி செம்பினால் ஆன ஒரு கம்பி எடுத்துக்கோங்க.
அந்த செம்பு கம்பியில் இந்த மூட்டையை கட்டி உங்கள் வீட்டினுடைய நிலைவாசற்படிக்கு மேலே ஏதாவது ஒரு இடத்துல மாட்டி வச்சிருங்க. இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஜன்னலில் கூட நீங்கள் கட்டி வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும்பொழுது உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிலேயே நிரந்தரமாக குடியிருப்பாங்க. உங்கள் குலதெய்வத்துக்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கும் செய்யக்கூடிய பூஜைகள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படும். உங்கள் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டில் அற்புதமாக தென்படும். உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டை சுற்றி வருவதை உணர்வீங்க. உங்கள் வீட்டுக்கே ஒரு பாதுகாப்பு கவசமாக உங்கள் குலதெய்வமே இருப்பாங்க. முழு நம்பிக்கையோடு அந்த பரிகாரம் மேற்கொள்ளுங்க. உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளாசி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இன்னைக்கான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.